அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்க முடியாது. TTV Dinakaran. அண்ணாமலை TTV Dinakaran சந்திப்பு. NDA கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் NDA கூட்டணி முதலில் வலிமையாக இருக்க வேண்டும். திமுக வெற்றி பெறுவதற்கு காரணமே அந்த கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகள் தான். திமுக கூட்டணியில் இதுவரையிலும் 15 கூட்டணி கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அந்த அளவிற்கு ஒரு வலிமையான கூட்டணி நமது அணியில் இல்லை. குறிப்பாக அதிமுக, பாஜக என்ற இருபெரும் கட்சிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. பாமக எப்படியும் நம்மோடு வந்து விடுவார்கள். அதே சமயத்தில் தேமுதிகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். மேலும் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே சிறிய கட்சிகள் தான். அவர்களுக்கு 0.5% வாக்கு வங்கி கூட இல்லை. அப்படி இருக்கும் பொழுது முதலில் நம்மோடு இருந்தவர்களையாவது நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். OPS TTV தினகரனை மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வாருங்கள் என அண்ணாமலையிடம் PL Santhosh, JP Nadda கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் நேற்று அண்ணாமலை அவர்கள் அமமுகவின் பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran அவர்களது இல்லத்திற்கு சென்று அவரோடு 2 மணி நேரம் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இது நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் தன்னிச்சையாக செயல்படுகிறார், நான் கூறுவதை கேட்பதே இல்லை, அவர் தலைவராக இல்லை என்றாலும் இன்றளவும் அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்து வார் ரூம் அரசியலை செய்து வருகிறார்கள். அண்ணாமலைக்கு அதிமுகவோடு கூட்டணி வைத்தது துளிகூட பிடிக்கவில்லை. அதனால் தொடர்ந்து அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு அவர் தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அண்ணாமலை பேச்சை கேட்டுக்கொண்டு அவரது ஆதரவாளர்களும் அதே மனநிலையில் செயல்பட்டு வருகிறார்கள். இன்று வரையிலும் அதிமுக பாஜகவிற்கு இடையே சுமூகமான உறவு இருந்ததில்லை. அதற்கு காரணமே அண்ணாமலைதான். அண்ணாமலையை நீங்கள் அடக்கி வையுங்கள் என நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவிடம் முறையிட்டார். அமித்ஷா தமிழகம் வந்தபோது அண்ணாமலையிடம் அது பற்றி பேசியதாக கூறப்படுகிறது. அதன் பின்புதான் அண்ணாமலை நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காக தொடர்ந்து பாடுபடுவோம் என அதே மேடையில் பேசியிருந்தார். இப்படி அண்ணாமலை அவர்கள் மத்திய பாஜக அரசிற்கு கட்டுப்பட்டு செயல்பட்டாலும் கூட அவருக்கு துளியளவும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் TTV தினகரனை மீண்டும் NDA கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காகத்தான் நான் அவரோடு சந்திப்பை மேற்கொண்டேன் என அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார். அதேபோன்று அமமுகவின் பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்களும் நாங்கள் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது ஓரணியில் இருந்து திமுகவை எதிர்த்தோம். அப்பொழுது தலைவராக இருந்தவர் திரு அண்ணாமலை. அவர் சிறப்பாக செயல்பட்டு கூட்டணி கட்சி தலைவர்களோடு இணக்கமாக அனுசரித்து சென்றார். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வெஞ்சாமரம் வீசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்வதை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார். எங்களை அவர் மதிப்பதே இல்லை. அதனால்தான் நான் OPS போன்றோர்கள் வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டோம் என அண்ணாமலையை புகழ்ந்து பேசினார். இருவரும் 2 மணி நேரம் என்னதான் பேசிக் கொண்டார்கள் என்று விசாரித்த போது வெளியில் அமமுகவின் தலைவரை NDA கூட்டணிக்கு அழைத்தோம் என அண்ணாமலை கூறினாலும் உள்ளுக்குள் அது நடக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அண்ணாமலைக்கு அதிமுக கூட்டணியில் இருப்பதற்கு விருப்பமில்லை. எனவே OPS, TTV Dinakaran, அண்ணாமலை போன்றவர்கள் அனைவரும் விஜயோடு ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கலாமா என்று ஆலோசனை நடத்தியதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. அண்ணாமலை புதிய கட்சியை தொடங்க உள்ளார் என்ற செய்திகள் அவ்வப்பொழுது வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. ஆனால் அதை நயினார் நாகேந்திரன் மறுத்து வருகிறார். அண்ணாமலை எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவர், அவர் எங்கள் கட்சியில்தான் இருந்து கொண்டிருக்கிறார் என்று கூறினாலும் கூட அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தமிழகம் முழுவதும் அண்ணாமலை புதிய கட்சியை தொடங்க வேண்டும் என தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். ஏற்கனவே அண்ணாமலை பெயரில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இயங்கி வருகிறது. அதில் தன்னெழுச்சியாக பலர் அண்ணாமலையை தலைவராக ஏற்று இணைந்து வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அண்ணாமலை ஒரு புதிய கட்சியை உருவாக்கினால் அவரோடு அமமுகவின் பொதுச் செயலாளரான TTV Dinakaran, OPS போன்றவர்கள் இணைவார்கள். இவர்கள் அனைவரும் இணைந்து விஜயோடு ஒரு கூட்டணியை வைத்தால் திமுகவிற்கு மாற்றாக ஒரு வலிமையான கூட்டணியாக அது மாறும் என கருதுவதாகவும் இதைத்தான் அவர்கள் அந்த சந்திப்பில் ஆலோசனை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அண்ணாமலை அவர்கள் தினகரனை சந்திப்பதற்கு முன்பாக ஏற்கனவே ரஜினியையும் சந்தித்து ஆலோசனை பெற்றதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் இதற்கான அறிவிப்புகள் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.